உலகத்துல மனிதர்கள் முதல் முதல்ல எந்த இடத்துல தோன்றினாங்க? அப்படி மனிதர் தோன்றிட்டாங்க. மனிதர்கள் தோன்றின பிறகு நாகரிகமானது முதல்ல எந்த இடத்துல வளர ஆரம்பிச்சது? சரி, நாகரிகம் வளர்ந்தது. இப்ப அந்த இடம் பூமிக்கு மேல இருக்கா இல்ல கடலுக்கு அடியில மூழ்கி இருக்கா? இப்ப நான் கேட்ட எல்லா கேள்விக்கும் பதிலாக kumari kandam என்ற இந்த கண்டம் தான் பார்க்கப்படுது. இதை விஞ்ஞானிகள் lemuria கண்டம்னு சொல்றாங்க. இன்னைக்கு நாம இந்த காணொலியில குமரி கண்டத்தை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இன்னைக்கு இருக்கிற நிலவரப்படி உலகத்துல மொத்தம் 7 கண்டங்கள் இருக்கு. ஆனா பல்லாயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்னாடி எல்லா நிலப்பரப்புமே சேர்ந்து ஒரே கண்டமாக இருந்தது எனவும் அந்த கண்டத்திற்கு விஞ்ஞானிகள் பங்கேயா என்ற பெயர் வைத்ததாகவும் ஒரு கூற்று இருக்கு. இந்த பங்கேயா என்னக்கூடிய சொல் பாத்தீங்கன்னா லத்தீன் மொழி சொல். இதற்கு எல்லா நிலமும் என்று பொருள். அதுக்கப்புறமா காலத்துல ஏற்பட்ட ஒரு சில மாறுதலுக்கு பிறகு அந்த நிலப்பரப்பானது பிரிய ஆரம்பிச்சிருக்கு. அது பிரிஞ்சு இன்னைக்கு இருக்கக்கூடிய தென் அமெரிக்கா, தென்னாப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா, அண்டார்டிகா, இந்தியா, மடகாஸ்கர் இந்த நாடுகள் எல்லாமே உள்ளடக்கிய ஒரு மிகப்பெரிய நிலப்பரப்பா பிரிஞ்சிருக்கு. அந்த நிலப்பரப்புக்கு விஞ்ஞானிகள் கோண்டுவானா என பெயர் வைத்ததாகவும், அதன் பிறகு ஒரு சில இயற்கை மாற்றங்களால இது 7 கண்டங்களாக பிரிந்தது எனவும், அனைத்துமே தனித்தனியா பிரிஞ்சு 7 கண்டங்களாக பிரிந்தது எனவும் ஒரு கூற்று இருக்கு. சரி, இப்ப நம்ம kumari kandam இருந்ததாக சொல்லப்படக்கூடிய இடம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா, kumari kandam என்பது இந்திய பெருங்கடலில் அமைந்துள்ள இந்தியாவின் தெற்கே இருந்ததாகவும், பின்னர் ஆழிப்பேரலைகளின் தாக்குதலால் அழிந்து அது நீருக்கடியில் மூழ்கியதாகவும் வைக்கப்படுவதுதான் இந்த kumari kandam இருந்ததாக சொல்லப்படக்கூடிய கருத்து. இப்போ இந்த குமரி கண்டத்தோட நிலப்பரப்பளவு எவ்வளவுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆஸ்திரேலியா, மடகாஸ்கர், அந்தமான், இலங்கை, மாலத்தீவு மற்றும் தென்னாப்பிரிக்கா வரை நீண்டு ஒரு மிகப்பெரிய நிலப்பரப்பா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இவ்வளவு பெரிய ஒரு நிலப்பரப்பு தான் இன்னைக்கு நீருக்கடியில மூழ்கி இருக்கு என்றும், இந்த நிலப்பரப்பு தான் உலக நாகரிகத்தின் தொட்டிலாக விளங்கியது என்றும், இதுல தான் முதன் முதல்ல மனிதன் தோன்றினான் எனவும் அனைவராலும் கூறப்பட்டு வருகிறது. ஆனா இன்னும் ஆதாரபூர்வமா நிரூபிக்கல. குமரி கண்டத்தை lemuria kandam என்றும் அழைப்பார்கள். ஏன் இந்த பெயர் வந்துச்சு அப்படின்னா, லெமூர்னு சொல்லக்கூடிய ஒரு வகை விலங்கு அந்த கண்டத்துலதான் முதன் முதல்ல தோன்றுச்சு, காணப்பட்டுச்சு. அதனாலதான் அந்த கண்டத்துக்கு lemuria கண்டம்னு விஞ்ஞானிகள் பெயர் வச்சாங்க என்ற ஒரு கூற்றும் உண்டு. அது என்ன லெமூர் என்றால் குரங்கை போன்ற மனிதன். அப்ப குரங்குல இருந்துதான் மனிதன் வந்தான் என்று நம்ம அறிவியல்ல படிச்சிருப்போம் இல்லையா? சோ உலகத்துல முதன் முதல்ல மனிதனாகப்பட்டவன் அந்த lemuria கண்டத்துல தான் தோன்றினான். அதனாலதான் அதுக்கு lemuria கண்டம்னு ஒரு பேர் வந்துச்சுன்னு ஒரு செய்தியும் இருக்கு. அதே மாதிரி இன்னொரு ஒரு செய்தியும் குமரி கண்டத்தை பத்தி பரவலா பேசப்படுறது என்ன அப்படின்னா, நம்ம தமிழோட பொக்கிஷங்களாக அறியப்படக்கூடிய திருக்குறள் மற்றும் 8 தொகை நூல்களான அகநானூறு, புறநானூறு போன்ற நூல்கள் குமரி கண்டத்துல இருந்துதான் தோன்றுச்சு என்ற ஒரு கூற்றும் வைக்கப்படுது. அதே மாதிரி தமிழகத்தை ஆட்சி செய்த மூவேந்தர்களில் ஒருவரான பாண்டியர்கள் குமரி கண்டத்துல ஆட்சி செய்தனர் எனவும் அவர்கள் அங்கு பல சங்கங்களை வைத்தனர், அதாவது தமிழுக்கு பல சங்கங்களை வைத்தனர் என்றும் கூறப்படுது. உலகத்திலேயே முதன் முதல்ல ஒரு சங்கம் மொழிக்கென வைக்கப்படுவது என்றால் அது நம் தமிழுக்கு மட்டும்தான். அத்தகைய புகழ்மிக்க தமிழ் சங்கங்கள் குமரி கண்டத்தில் வைக்கப்பட்டதாகவும் ஒரு கூற்று நிலவுது. இப்போ தமிழர்களாகிய நாம் குமரிக்கண்டம்னு ஒரு மிகப்பெரிய நிலப்பரப்பு நீருக்கடியில மூழ்கி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்தை வைக்கிறோம். ஆனா இதே மாதிரி ஒரு கருத்து கிரேக்க நாட்டை சேர்ந்த பிளாட்டோ என்ற ஒரு எழுத்தாளர் என்ன பண்றாருன்னா, அட்லாண்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய கண்டமானது பசிபிக் பெருங்கடல்ல மூழ்கி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய புத்தகத்துல அவர் குறிப்பிட்டிருக்காரு. இது இன்னும் ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்துது. இது கிட்டத்தட்ட நம்ம குமரி கண்டத்தோட ஒத்து போகக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ஒருவேளை குமரி கண்டம் உண்மையாகவே இருந்திருந்தா அங்க வாழ்ந்த மக்கள் என்ன ஆனாங்க, எங்க போயிருப்பாங்க? ஆனா அதுக்கு என்ன ஒரு கூற்று வைக்கப்படுது அப்படின்னா, அங்க வாழ்ந்த மக்கள் காலப்போக்குல அங்க இருந்து இடம்பெயர்ந்து சென்றதாகவும் அவங்க உலகத்தோட பல்வேறு நாடுகளுக்கு சென்று அங்க தங்களுடைய மொழியையும் கலாச்சாரத்தையும் பரப்பியதாகவும் ஒரு செய்தி இருக்கு. அதே மாதிரி நம்ம கனடா நாட்டுல கூட வேலூர்னு சொல்லக்கூடிய ஒரு ஊர் இருக்கிறதா நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அதே மாதிரி ஆஸ்திரேலியா மற்றும் ஆப்பிரிக்கால காணப்படக்கூடிய ஒரு சில பழங்குடியின மக்கள் பேசக்கூடிய மொழியானது தமிழ் மொழியை போலவே இருக்கு என்றும் நம்ம நாளிதழ்கள்லையும் நியூஸ்லையும் பார்த்திருப்போம். அப்போ உண்மையாகவே குமரி கண்டம்னு ஒண்ணு நீருக்கடியில மூழ்கி இருந்து ஒருவேளை எதிர்காலத்துல கண்டுபிடிக்கப்பட்டால் தமிழ் நாடாக இருக்காது, தமிழ் கண்டமாக இருக்கும். ஒரு நாடுன்னு சொன்னா பல மாநிலங்களை உள்ளடக்கி ஒரு மிகப்பெரிய நிலப்பரப்பா இருக்கும். அப்போ ஒரு கண்டம்னு சொன்னா பல நாடுகளை உள்ளடக்கி எவ்வளவு பெரிய நிலப்பரப்பா இருக்கணும். அப்போ அவ்வளோ பெரிய நிலப்பரப்பு கடலுக்கடியில மூழ்கி இருக்கு அப்படின்னா அதுக்கு ஏதாச்சும் ஆதாரம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பாங்க இல்லையா? அப்போ ஆதாரம் என்பது இன்றைய அளவுல அதிகாரப்பூர்வமா இதுக்குன்னு எந்த ஆராய்ச்சியும் எடுக்கல, ஆதாரம் நிரூபிக்கப்படலை. ஆனாலும் நம்ம தமிழ் செய்யுள்கள்ல ஒரு சில இடங்கள்ல இந்த குமரி கண்டத்தை பத்தின வரிகள் குறிப்பிடப்பட்டிருக்கு. உதாரணமா சொல்லணும் அப்படின்னா, அடியார்க்கு நல்லார் எழுதிய சிலப்பதிகார உரையில தொடியோள் பௌவமும் என்ற ஒரு பகுதியில குமரி கண்டத்தின் மேற்கில் குமரி மலை இருந்ததாகவும் அந்த மலையில் தோன்றி வலம் கொண்டு நெடுக ஓடிய ஆறு குமரி ஆறு என்றும், அந்த குமரி மலைக்கு தெற்கே பன்மலை அடுக்குத்தொடர் இருந்ததாகவும் அந்த மலை தொடரில தோன்றி வற்றாமல் ஓடிய ஆறு பஃறுளி ஆறு எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதை பக்ருளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரி கோடும் கொடுங்கடல் கொள்ள வடதிசை கங்கையும் இமயமும் கொண்டு தென் திசையாண்ட தென்னவன் வாழி என்று இதை சிலப்பதிகாரத்துல குறிப்பிட்டிருப்பாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி உங்க ஃபேமிலி மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.